ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மார்கழி மாதத்தின் நான்காவது நாள் திருவெம்பாவை பதிகத்துல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிகத்துல மாணிக்கவாசக சுவாமிகள் ஒரு அருமையான கருத்தை வந்து நமக்கு பதிவு பண்ணியிருக்கிறார். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்ப்போம். அதற்கு பிறகு அவர் நமக்கு அதில் என்ன கருத்து சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பாடல் என்னன்னு பார்க்கலாம். ஒன்னித்திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக்கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொண்டுளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய் என்பதுதான் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த நான்காவது நாள் பதிகம். இந்த பதிகத்துல மாணிக்கவாசக சுவாமிகள் ஒவ்வொரு தனி மனிதனுடைய பக்தியிலேயும் எதை முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல பதிவு செய்திருக்கிறார். முதல்ல ரெண்டு ரெண்டு வரிக்கு வழக்கமா நாம பார்க்குற மாதிரி இரண்டு வரி, முதல் இரண்டு வரியினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நாம பார்த்துட்டு வரலாம். ஒன்னி தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. இந்த பதிகமும் ரெண்டு தோழியர்கள் பேசுவது போல்தான் அமைந்திருக்கிறது. வண்ணக்கிளி போன்ற பேச்சை உடைய பெண் அப்படின்னு அந்த பெண்ணினுடைய பேச்சை வந்து வர்ணிக்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தையாலும் வர்ணிக்கிறார், ஒளி நிறைந்த பற்களை உடைய பெண் அப்படின்னு வர்ணிக்கிறார். அதாவது நேற்றைய பதிகத்துல தான் வந்து முத்தையும் பல்லையும் வந்து ஒன்றுபடுத்தி நமக்கு அந்த உவமானத்தோடு காட்டினார். இன்றைக்கு ஒளி நிறைந்த பற்கள் அப்படின்னு காட்டுறார். அப்படின்னா வந்து நேத்திக்கும் அவ எழுப்பினா, இன்னைக்கும் எழுப்பிட்டு தான் இருக்கிறா. நாலு நாள் ஆச்சு, நாலு நாளாக எழுப்பிட்டு தான் இருக்கிறா. கொஞ்சம் கோபமாவது வந்திருக்கணும் எழுப்பி எந்திரிக்கலைன்னா. ஆனால் இன்னைக்கு கோபமே வரலை. அப்போ இன்னைக்கு பதிகத்துல ஒரு விஷயத்த சொல்றார் பாருங்க, சிரித்த முகத்தோடு எழுப்பக்கூடியவள் அவள், இவளும் சிரித்த முகத்தோடு உறங்கி கொண்டிருக்கின்றாள். அப்ப இந்த பெண்கள் எல்லாம் எப்போதுமே ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு பெண் வந்து எப்போது மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் அவள் தன்னை சுற்றி இருக்கின்ற அந்த குடும்பத்தையும் மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். ஒரு பெண்ணினுடைய மலர்ச்சியை இங்கே மிக அழகாக சொல்லுகின்றார் மாணிக்கவாசக பெருமான். ஒளி நிறைந்த அழகான பற்களை உடைய பெண்ணே, தூங்கி கொண்டிருக்கிறாயே, எழுந்திரு, உன்னை எழுப்பத்தானே நாங்கள் வந்திருக்கின்றோம் அப்படின்னு. இப்போ இந்த தூங்கி கொண்டிருந்த பெண் எழுந்து விட்டாள். இப்ப அவள் வந்து பேசுவது போல அடுத்த இரண்டு வார்த்தைகள்ல நமக்கு பதில் சொல்றார் பாருங்க. எண்ணிக்கொண்டுளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. அந்த பெண் கேட்கிறா, கிளிமாறி பேசுற பெண்ணே, வேகமா வந்து என்னை எழுப்புறீல்ல, என்னை வந்து எந்திரி எந்திரி எந்திரின்னு சொல்றீல, நம்ம கூட்டத்துல எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு எழுப்பிய தோழி பதில் சொல்றா, இந்த பார், அவங்க வந்தாங்களா இவங்க வந்தாங்களான்னு என்னால எண்ணிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது, நீயே எழுந்து வந்து எண்ணிக்கோ, நாங்கள் எல்லாரும் வந்துட்டோமா இல்லையாங்கிறத நீ தான் வந்து தெரிஞ்சுக்கணும், எனக்கு அந்த வேலை கிடையாது அப்படிங்கிறா. இப்போ அடுத்து இவளுக்கு பதில் சொல்லணும்ல, என்ன பதில் சொல்றா? விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம். நாங்களே எல்லாரும் எதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா, விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கக்கூடிய, வேதத்துக்கு பொருளாக விளங்கக்கூடிய, பாடி கசிந்து உள்ளம் உருகி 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 நயந்து பாடக்கூடிய பெருமானது அற்புதத்தை அனுபவிப்பதற்காக நாங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். நீ அவங்க வந்துட்டாங்களா இவங்க வந்துட்டாங்களான்னு என்ன சொன்னா இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்கிறா. சரி, இப்ப ரெண்டு பேரும் பேசி ஓரளவுக்கு ஒரு சண்டை போட்டு முடிச்சு இப்ப கடைசியில அவள் ஒரு விஷயத்தோட முடிவு பண்ணணும்ல. இப்ப இந்த கடைசி வரியை பார்க்கலாம். உள் நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணி குறையில் துயில் ஏலோர் எம்பாவாய். இப்ப கடைசியா எழுப்புனவள் ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டா. இந்த பாருமா, நாங்களே பெருமான கசிந்து உருகி பாடி நயந்து அவரை அனுபவிக்கணும்னு வந்து நின்னுட்டோம். அதனால யாரெல்லாம் வந்தான்னு என்னால எண்ண முடியல, நீ ஏ வா வந்து எண்ணி பாரு. ஒருவேளை நீ நினைச்ச எண்ணிக்கை வரலன்னு வச்சுக்கியே, நீ போய் தூங்கு, நாங்க போய் எங்க வேலையை பார்க்குறோம். இப்ப முடிவே சொல்லிட்டா, நீ வந்து பார்த்துக்கோ, எண்ணி குறைஞ்சுது ஆளு அப்படின்னா நீயே போய் தூங்கிரு, உன் வேலையை பழையபடி இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீல அந்த வேலையை நீ போய் பாரு, நாங்கள் போய் எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா. இப்போ இதோடு இந்த பாடலை நிறைவு செய்கின்றார் மாணிக்கவாசக சுவாமிகள், ஒரு இரண்டு தோழியர்கள் பேசுவது போல. இதுதான் அந்த பாடலினுடைய பொருள். இப்போ இந்த பாடலினுடைய தாத்பரியத்துக்கு நாம வருவோம். மாணிக்கவாசகர் ஒரு பெண்ணை எழுப்புவது போல ஒரு ஆன்மாவை எழுப்புகிறார். இந்த ஆன்மா நிறைய சாக்கு சொல்லும். அவங்க சாமி கும்பிட்றாங்களா பாரு, இவங்க சாமி கும்பிட்றாங்களா பாரு, அவங்க கோயிலுக்கு போனாங்களா பாரு. நீங்களே நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நிறைய பேர் வந்து எங்கேயாவது போகணுன்னா எங்கள் அக்கா வந்தால் தான் நான் போவேன், எங்கள் அம்மா வந்தால் தான் போவேன், எங்கள் வீட்டுக்கார் வந்தால் தான் போவேன் அப்படின்னு அவருக்காக நம்மளா சாப்பிட்றோம், அவங்களுக்காக நம்ம ஏதாவது செஞ்சுக்கிறோமா? இல்லை இல்லை, அவங்கவுங்க அவங்கவுங்க தேவைக்கு சாப்பிட்றோம். நாம் சாப்பிட்டாதான் நம்ம வயிறு நிறையும், அக்கா சாப்பிட்டா அக்கா வயிறு தான் நிறையும், தங்கச்சி சாப்பிட்டா தங்கச்சி வயிறு தான் நிறையும், கணவர் சாப்பிட்டா கணவர் வயிறு தான் நிறையும், மனைவி சாப்பிட்டா மனைவி வயிறு தான் நிறையும். அதுக்கெல்லாம் மட்டும் தனித்தனியாக நம்ம நம்முடைய வேலைகளை செஞ்சுக்கிறோம். ஒரு கோயிலுக்கு போகிறதுனா நான் எங்கள் அக்கா கூட தான் வருவேன், நாங்கள் எங்கள் தங்கச்சி கூட தான் வருவேன், எங்கள் சித்தி வந்தால் தான் வருவேன், எங்கள் அத்தை வந்தால் தான் வருவேன், நான் இப்படியே சாக்கு போக்கு சொல்லி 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 சொல்லியே பல பேரும் பிறரோடு தன்னை ஒப்பிட்டு கொண்டே வாழ்கிறார்கள். இது தவறு என்று மாணிக்கவாசகர் பதிவு செய்கிறார். பக்தியிலே ஒவ்வொருவரினுடைய தனித்துவத்தையும் தான் இறைவன் எதிர்பார்க்கிறார். எல்லாரும் ஒரே மாதிரி என்னாதான் போகணும் ஒன்னாதான் போகணும்னு நினைச்சா ஒருத்தருக்கு முடியலன்னா இன்னொருத்தர் என்ன பண்ண முடியும்? அதுக்காக நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதைத்தான் மாணிக்கவாசகர் இங்க சொல்றார். பக்தியில தனித்துவம், தனித்தன்மை அப்படிங்கிறது வேணும். யார் வராங்களோ யார் வரலையோ, யார் சாமி கும்பிடுறாங்களோ கும்பிடலையோ, கோயிலுக்கு போறாங்களோ போகலையோ, அதை பத்தியெல்லாம் கவலையே படக்கூடாது. நாம நம் ஆத்மாவிற்கு சொல்லப்பட்டிருக்கிற கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய பக்தியை நாம் தான் செய்ய வேண்டும். இன்னொருவரோடு நம்மை ஒப்பிட்டு கொண்டே இருக்கக்கூடாது. அதனால தான் சொன்னார், நாங்கெல்லாம் போறோம், நீ வந்து எண்ணி பார்த்தா பாரு, புடிச்சா வா, இல்லைன்னா நீ போய் மறுபடியும் உன்னுடைய மாய தூக்கத்தையே தொடர்ந்து கொள் அப்படிங்கிறத இங்கே மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார் இந்த பாடல்ல. இன்றைய மார்கழி தகவல் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பொதுவாக நம்ம சிவன் கோவில்ல போகின்ற போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா திருநீர் நமக்கு கொடுக்குறாங்க. நேத்தி தான் நான் அந்த திருநீரை வந்து நாம எல்லாரும் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றேன். பல பேர் வந்து இந்த தீட்டு காலங்கள்ல திருநீர் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா காலங்களிலும் திருநீர் வைக்கலாம் அப்படின்னு நான் ஒரே வரியில பதில் சொல்லியிருந்தேன். சில பேருக்கு அது புரியலை, இல்லை கொஞ்சம் விவரமா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்றைய இந்த மார்கழி தகவல்ல அந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். ஒருத்தர் இறந்து போன தீட்டாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறந்த வீட்டு தீட்டாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்களின் மாத தீட்டாக இருந்தாலும் சரி, எந்த தீட்டாக இருந்தாலும் திருநீருக்கு தீட்டு கிடையாது. நீங்க நடைமுறை வழக்கத்திலேயே நீங்க பாருங்க, சாதாரணமா ஒரு ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா சுடுகாட்டுக்கு போய் செய்ய வேண்டிய ஈமக்கரியங்கள் எல்லாம் செய்து முடித்து விட்டு அவர்கள் வீட்டுக்கு வருகின்ற போது வீட்டு வாசல்ல தண்ணி வச்சு அவர்கள் கால் கழுவி சுத்தம் பண்ணிட்டு, யார் கொல்லி வச்சாங்களோ அவங்க வந்து குளிக்கவும் செய்வாங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ள வந்து எல்லாருமே குளிப்பாங்க. குளிச்சுட்டு உள்ள வரும்போதே ஒரு விளக்கு வச்சு அந்த விளக்கை பார்த்துட்டு பக்கத்துலேயே திருநீர் இருக்கும், உலக்கை இருக்கும், இரும்பு இருக்கும், அதுக்கப்புறமா வந்து வேப்பலை வச்சிருப்பாங்க, மிளகு, உப்பு, இது எல்லாமே இருக்கும். இது எல்லாத்தையும் இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல நெச்சி நிறைய திருநீர் வைக்கணும். வச்ச பிறகு விளக்க பார்த்து கும்பிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த உலக்கை இரும்பெல்லாம் தாண்டணும். அப்புறம்தான் வேப்பலை சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு பெரிய சாஸ்திர சம்பிரதாயங்களை நம்முடைய பெரியவங்க வச்சிருக்கிறாங்க. எல்லா இடங்களிலும் திருநீர். இன்னும் ஒரு படி மேல சொல்ல போனால் யார் இறந்தார்களோ அந்த இறந்தவர்களையும் குளிப்பாட்டி அவர்களுக்கே திருநீர் வைத்து அவர்களையே சிவமாக பாவித்து வணங்கி அதுக்கு பிறகுதான் அவர்களை வந்து சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போற வழக்கம் அப்படிங்கிறது உண்டு. திருமண் இடுகிற பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் திருமண் இட்டு தான் அவர்களையும் சுடுகாட்டுக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய அந்த பழக்கமும் நம்முடைய சமயத்துல உண்டு. அதனால இறந்த தீட்டு அப்படிங்கிறது திருநீருக்கு கிடையவே கிடையாது. எப்ப வேண்டுமானாலும் திருநீர் வச்சுக்கலாம். அதே மாதிரி பிறந்த தீட்டு அப்படின்னு எடுத்தீங்கனாலும் அதுவும் கிடையாது. குழந்தை பிறந்ததுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. அதனால நல்லபடியா அந்த குழந்தை பிறந்ததும் அதுக்கு திருநீர் வைக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய சமயத்தில் இருக்கக்கூடிய விஷயம்தான். அதனால அந்த தீட்டிலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருநீர் வைத்து கொள்ளலாம். பெண்களினுடைய மாத தீட்டிலையும் திருநீர் வைத்து கொள்ளலாம். அது வந்து ஒரு சாபமான விஷயம் அல்ல, ஒரு வரத்தை ஒரு சாபமாக மாற்றி நமக்கு வந்த ஒரு விஷயம்தான். அதனால அப்போதும் திருநீர் வைத்து கொள்ளலாம். ஆக திருநீருக்கு வந்து எந்த தீட்டும் சம்பந்தமே கிடையாது. அனைத்து காலங்களிலும் வைக்க வேண்டியது திருநீர். நிறைய பேர் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா இன்னையிலிருந்து அதை மறந்துருங்க. எப்போதும் சிவாய நம அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்தை சொல்லி திருநீர் அணிந்தா எந்த பயமும் நம்மை வந்து அணுகாது, எந்த நோயும் நம்மை அணுகாது அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு உங்களோடு பகிர்ந்து கொண்டு மீண்டும் நாளைய திருவெம்பாவையில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desamangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.